மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம், யார் பேசுறீங்க?
ஆ மேடம், கார்த்திக், சிவகாசி கிழக்கு ஒன்றிய செயலாளர் பேசுறேன் மேடம்.
எனக்கு ஒன்றிய செயலாளர்கள்லாம் யாருமே மா பொருளாளர் சொன்னடி கேட்கக்கூடாதுன்னு மாவட்டம் சொல்லி கொடுத்துருக்கா?
என்னங்க மேடம், புரியல மேடம்.
மாவட்டத்தை தோட்டத்துக்கு போவேணான்னு தலைவர் கூப்பிட்டு சொல்றாரு.
மேடம் அதெல்லாம்
சொன்னடி கேட்காம போயிருக்கு, உங்களையும் கூப்பிட்டு போயிருக்கு.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது மேடம். எங்கிட்ட அந்த அந்த இதெல்லாம் ஆ
அது மட்டும் இல்ல, பேஸ்புக்ல மேட மேடத்தோட வண்டவாளம் என்னவென்று நான் சொல்கிறேன், எனக்கு போன் பண்ணுங்கன்னு போடுது. டேனியலு டேனியல் இனிமே இந்த ஆபீஸ்க்குள்ள வரமாட்டேன், விட மாட்டேன்.
இல்லை மேடம், இல்லை மேடம், அதெல்லாம்
தெரியும் தெரியுமா உங்களுக்கு?
இல்லை மேடம். என்னதான் இருந்தாலும் அண்ணன் அவர் சொல்றதை நாங்கள் எப்பவுமே கேட்போம்.
சரி கேளுங்க, அப்புறம் எதுக்கு என்கிட்ட கேக்குறீங்க?
இல்லை மேடம், அது வந்து அதுக்கப்புறம் வந்து என்னன்னு எங்களுக்கு தெரியாதுல்ல மேடம் நடக்கிறது.
முகநூல்ல பேஸ்புக்ல பாக்கலையா நீங்க?
இல்லை மேடம், நான் நேற்று பூரா அங்கே இருந்ததுனால நான் அதை கவனிக்கல மேடம். நான் எதுவுமே நான் பார்க்கல. நேற்று அங்கே அப்படியே ட்ராவலில் வந்ததுனால எதுவுமே நான் கவனிக்கல நான்.
தலைவர் கூப்பிட்டு போக கூடாதுன்னு தலைவரே போன் பண்றாரு டேனியலுக்கு. எல்லா மார்ச்சாரும் போன் பண்ணி கேட்டுக்கிறாங்க.
சரிங்க மேடம்.
இவன் இவன் போய் திலகபாமா விசக்கிரிமின்னு சொன்னவங்க கூட நின்று நீங்க எல்லாம் பேட்டி கொடுக்குறீங்க. கூட நின்னீங்களா வடிவேல் ராணம் கூட?
இல்லை, அப்படிலாம் உங்களை பற்றி எதுவுமே நாங்கள் தப்பாக சொல்லலை மேடம்.
நீங்க சொல்லல, என்னைய பத்தி சொன்னவங்க கூட தானே நிக்கிறீங்க,
மேடம் மொத்தமாக எல்லாருமே என்ன மேடம், அதனால
கூட நின்னீங்கல்ல? போட்டோக்கு வந்தா போதும்னு நினைச்சு நின்றீங்களா?
இல்லை நம்மளுக்கு முதல்ல நம்மளுக்கு ஐயா தான் நம்மளுக்கு.
சரி, ஐயா ஐயா வச்சுட்டு எப்படி கட்சி வளர்ப்பீங்க?
நம்ம கிட்டத்தட்ட நம்ம ஒரு இல்லை மேடம், ஐயா வழிதானாலும் அவனோட தலைவர் தலைவரும் வேணும், ஐயா வேணும்.
தலைவர் வேண்டாமா?
ரெண்டு கண்கள்ல ஒரு கண் போச்சு.
இங்க பாருங்க, உங்களுக்கு உள்ள நடக்கிற பாலிடிக்ஸ் தெரியாது,
ஆ மேடம், அது வந்து உங்களோட நீங்க மேல இடத்துல இருக்கிறால உங்களுக்கு தான் தெரியும் அது உள்ள.
தெரிஞ்சுக்கிங்க. இங்க பாருங்க, ஜி கே மணி உள்ள உக்காந்து ஐயாவையும் தலைவரையும் பிரிச்சு வச்சு கட்சியை ஒண்ணும் இல்லாம ஆக்குறதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காரு.
ஆ மேடம், அது வந்து சமூக ஊடகங்கள்ல வந்து வருது. அது வந்து நம்மளுக்கு உண்மையா பொய்யா இல்ல நடக்க
உண்மை, அது நூறு நூறு சதவீதம் உண்மை. அப்படின்னா ஜி கே கூப்பிட்டு தலைவர் பேசியிருப்பார்ல. ஜி கே ஏன் வெறுக்கிறாரு தலைவர்?
இல்ல, அது இன்ன வரைக்கும் வந்து ஹண்ட்ரட் பெர்சன்ட் வந்து அது நிரூபிக்கப்படவில்லை மேடம்.
சரி, நீ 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 உனக்கு நிரூபணமானவனே வாயா வையா போன.
அப்படி இருந்தாலும் இல்ல இல்ல மேடம், ஐயா அப்படின்னா ஐயா கூட நம்மள சொல்லியிருப்பார்ல மேடம், இந்த மாதிரி அவரு இந்த மாதிரி.
ஏன் ஐ லூசா நீ? ஐயாவே ஏமாத்தி ஐயா. அப்ப தலைவர் பொய்யானவரா?
மேடம் தலை யாருமே யாரையுமே நம்ம பொய்யும் சொல்லல மேடம் நாங்க.
அன்புமணி பொய்யானவரா?
தலைவரை காலி பண்றதுக்கு வேலை பாக்குறாரு, சிரிச்சே வேலை பாக்குறாரு.
மேடம் அப் அப்படிலாம் மேடம், தந்தை மகனுக்கு அப்படிலாம் விடுவாங்களா மேடம்?
டேனியலும் அதோட சேர்ந்தி. சரி, தந்தை மாடத்தை விடியா.
அவருக்கு அப்புறம் யாரு மேடம் இருக்கா நம்ம இந்த கட்சியில? நம்ம கட்சியில யார் மேடம் இருக்கா அவருக்கு அப்புறம்?
சரி, தந்தை மாட விடு. பொருளாதாரத்தை பத்தி எதுக்கு ஸ்டேட்டஸ் போடுறான்?
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடான்னா விளக்கமா எடுத்து போய் வீட்டுல சாத்துறது.